வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி ஐஐடி மெட்ராஸினுடைய இயக்குனர் காமகோடி கோமியம் குறித்து பேசினது ஒரு பெரிய சர்ச்சைக்கும் விவாதத்திற்கும் உட்பட்டது. அது மருத்துவ குணங்கள் என்பது தாண்டி சாதிய அடையாளங்கள், கட்சி அரசியல் தாக்கங்கள் என்று வெவ்வேறு படிம நிலைகளை எடுத்து அது பேசப்பட்டது. இப்போது நாம் நமது தமிழகம் டைம்ஸ் சேனலில் அதை வெளியிடணும்னா மருத்துவ ஆய்வுகள், வேறு ஏதேனும் அதில் மருத்துவ குணங்கள் இருக்கிறதா என்று விரிவான ஆய்வுக்கு பிறகு வெளியிடுகிறோம். உண்மையிலேயே இந்த பசுவினுடைய சிறுநீர் சிறுநீரில் மருத்துவ குணங்கள் இருக்கிறதா, இதை கொண்டு மருத்துவம் மருத்துவ பொருட்கள் தயாரிக்கப்படுகிறதா, மருந்துகள் தயாரிக்கப்படுகிறதா, இதை குறித்து விரிவான ஆய்வு செய்தோம். நாம் சில கேள்விகளோடு இந்த ஆய்வினை செய்தோம். அதை உங்களுக்கு வழங்குகிறோம். அதற்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போது இந்த மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க ஏன் விஞ்ஞானபூர்வமாக ஆராய்ச்சி செய்யப்பட்ட மருந்து என சொல்லப்படுகிற மாட்டின் சிறுநீரான கோமியத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் அப்படின்னு தான் அந்த ஐஐடி டைரக்டர் காமகோடி பேசினார். அப்போ அதை தமிழிசை சவுந்தரராஜன் மிக பெரிய அளவில் வரவேற்று அது ஒரு வேறு விதமான கட்டங்கள் தளங்களுக்கு அதை எடுத்து சென்றது. இப்போ கோமியம்னா என்ன? முதல் கேள்வி. பசுவின் சிறுநீரை இவங்க கோமியம்னு சொல்வதே முதலில் சரியானது அல்ல. அப்போ என்ன பேர்? பசுவின் மலத்தை தான், அதாவது சாணத்தை தான் சமஸ்கிருதத்தில் கோமியம்னு சொல்கிறாங்க. அப்போ கோமுத்ரா என்பதுதான் பசுவின் சிறுநீரை குறிக்கும் வார்த்தை. பசுவினுடைய சிறுநீரை கொடுத்தா கோமூத்ரா, ரைட். இந்த கோமுத்ரா என்ற கோனா பசு, முத்ரானா சிறுநீர், ரைட். இந்த பசுவினுடைய சிறுநீரை அப்படியே பிரி பிடித்து அருந்த வேண்டுமா? ஆயுர்வேதம், இந்த ஆயுர்வேத மருத்துவத்தில் தான் இது வருது. ஸோ ஆயுர்வேதம் அப்படி என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் ஆயுர் ஆயுர்வேத மருத்துவம் சொல்லுது. எப்படி அப்படியே பிடிச்சி குடிக்கக்கூடாது. ஆயுர்வேத மருந்து கலவைகளில் பசுவின் சிறுநீரும் ஒன்று அப்படிங்கிறதா is a derivated, அதாவது ஒரு இன்கிரீடியன்ஸ், மூலப்பொருட்கள். சில மூலப்பொருட்களை கொண்டு நீங்கள் ஆயுர்வேத மருந்துகளை தயாரிக்கும் பொழுது அந்த ஆயுர்வேத மருந்துகளில் மூலப்பொருட்களில் ஒன்று கோமுத்ரா இவங்க சொல்றது. அந்த கோமுத்ராவில் நிஜமாவே மருத்துவ குணங்கள் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றாங்க? பசுவின் சிறுநீரில் உள்ள மருத்துவ குணங்கள் இருப்பதாக ஆயுர்வேத மருத்துவ புத்தகங்களில் கூறப்பட்டிருப்பது உண்மைதான். பலவிதமான ஆயுர்வேத மருந்துகளுடன் பசுவின் சிறுநீரையும் ஒரு மருந்து பொருளாக பயன்படுத்துகிறாங்க. இதான் சில தனிமங்களை சுத்தப்படுத்தி மருந்துகளில் பயன்படுத்தவும் பசுவின் சிறுநீரை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத செய்தி. சரி, பசுவின் சிறுநீர் வந்து எந்தெந்த மருந்துகளில் சேர்க்கப்படுது? இது ஒரு கேள்வி வரும்ல. என்ன மருந்து அது வந்து மருத்துவ குணம் என்ன மருந்து? பசுவின் சிறுநீருடன் கடுக்காய் சேர்த்து தயாரிக்கப்படும் கோமுத்ரா ஹர்தகி அப்படிங்கிறது வயிற்று உப்புசம் போன்றது கல்லீரல் பிரச்சனைகளுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுறதா சொல்கிறாங்க. சரி, பசுவின் பால், அதிலிருந்து தயாரிக்கப்படும் தயிர், நெய், நெய் நெய்யுடன் பசுவின் சிறுநீர், சாணம் ஆகியவற்றை கலந்து தான் பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது தயாரிக்கப்படுது. இது மூளை தொடர்பான நோய்களுக்கு மருந்தாக பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. நல்லா பாருங்க, பசுவின் சிறுநீரும் சாணமும் சேர்ந்து தான் தயிர், பால், நெய் இதெல்லாம் சேர்த்து தான் இந்த பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது தயாரிக்கப்படுறதா சொல்கிறாங்க. அப்புறம் இந்த மூளை தொடர்பான நோய்களுக்கு, ஸோ பிரைன் அஃபெக்டட், அதாவது மூளை தொடர்பான ஏதேனும் நோய்கள், அதுகளுக்கு தான் இது பயன்படுது. பசுவின் சிறுநீரை கொதிக்க வைத்து அதன் நீராவியை சேகரித்து அதிலிருந்தும் மருந்துகள் தயாரிக்கப்படுகிறது. இதுதான் இருக்கிறதுல ரொம்ப முக்கியமானது. அதிலிருந்து மரு அது வேதிப்பொருட்களை சுத்திகரிக்க, அதில் உள்ள வேதிப்பொருள் சில வேதிப்பொருட்கள் அதில் உள்ள சில வேதிப்பொருட்களை சுத்திகரிக்க பசுவினுடைய சிறுநீர் பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமாவாகவும் பயன்படுத்தப்படுது இந்த சிறுநீர். நீண்ட காலமாக இருக்கிற சில பிரச்சனைகளுக்கு, உதாரணமாக அவங்க சொல்கிறது வந்து மூட்டு வலி, இந்த ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலியில் பிரச்சனைகள் கொடுக்கப்படுகிற மருந்துகளில் பசுவின் சிறுநீரும் பயன்படுத்தப்படுகிறது. சரும வியாதிகளுக்கான வெளிப்புற, அதாவது ஸ்கின் டிசீஸ்க்கு வெளிப்புறம், உள்ளே சாப்பிட்றதில்ல, வெளியே எக்ஸ்டர்னல் யூஸ், வெளிப்புற பூச்சி மருந்துகளையும் கோமூத்திரம் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது தான் இதனுடைய, அதாவது எந்தெந்த மருந்துகளில் இந்த பசுவினுடைய சிறுநீர் பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத அப்படிங்கிறதுக்கான பதில் தான் இது. சரி, இப்போ இந்த பசுவினுடைய சிறுநீர் சேர்க்கப்பட்ட மருந்துகளை எல்லாத்துக்கும் கொடுத்துட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஏன்னா இதில் எதுவும் அடல்ட் சைல்டு அப்படிங்கிற ஒரு இது இருக்கான்னு கேட்பாங்க இல்லையா? அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிடையாது, அப்படி கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பதில். ஏன்னா இந்த மாதிரி பசுவினுடைய சிறுநீரில் வெப்பத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் வெப்பத்தன்மை மிகுந்த உடல்வாகு கொண்டவர்களுக்கு வாய்ப்புண், வயிற்றுப்புண் அப்படி இருக்கிறதுனால அவங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்கிறாங்க. சரி, இதில் பசுவின் சிறுநீரை மட்டும்தான் மருந்துகள் சில மருந்துகளை பயன்படுத்துவீங்களா? இல்லை. அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க? பசுவினுடைய தலை தலைமுடி தொடங்கி சிறுநீர் வரை எல்லாத்துலேயும் மருத்துவ குணம் இருப்பதாக ஆயுர்வேதம் சொல்லுது. தவிர வெள்ளாடு, செம்மறியாடு, எருமை, ஒட்டகம், யானை, குதிரை, கழுதை ஆகிய உயிரினங்களின் சிறுநீரிலும் மருத்துவ குணங்கள் இருப்பதாக அஷ்டாங்க ஹிருதயம் அப்படிங்கிற ஆயுத வேர் நூலில் குறிப்பிட்டதாக சொல்லிடுறாங்க. அப்போ மருந்துன்னு சொன்னால் தாவரங்களுக்கு இடப்படுகிற சாண எரு எரு எருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கூட தாவரங்களுக்கு உரமாக பயன்படுது. இந்த எருவை மலத்திலிருந்து தான் தயாரிக்கிறாங்க. அப்போ இந்த உலகத்தில் மருந்துக்கு பயன்படாத பொருட்களே இல்லை அப்படிங்கிறத ஆயுர்வேதத்தோட நிலைப்பாடாக சொல்கிறாங்க. சரி, இந்த இந்த கால பசுக்களில், ஏன்னா இப்போது கடந்த காலங்களில் பசுவுடைய வளர்ப்பு வேறு, இப்போ இந்த கால பசுக்களில் சிறுநீரிலும் ஆயுர்வேதம் குறிப்பிடும் அந்த மருத்துவ குணம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்னும் இப்போ இன்னும் பசுக்கள்லாம் அந்த போஸ்டர் தாள் இதெல்லாம் தின்னு வாழுது. அந்த கால பசுக்கள் வந்து புற்களை சாப்பிட்டதுனால சில மருத்துவ குணங்கள் இருக்கலாம். இப்போ அப்படி இல்லை. அதில் அதில் இந்த இப்போ நிலம் கூட சரியாக, அதாவது நிலங்களும் மாசுபட்டிருக்கின்றன. அப்போ அதில் முளைத்த பொருட்களும் சத்து குறைவாக தான் இருக்கும். முன்ன மாதிரி மாசுபடாத நிலத்தில் முளைத்த பொருட்களை சாப்பிட்ட பசுக்கள் மருத்துவ குணமுள்ள சிறுநீரை தந்தது. இன்றைக்கு நிலமெல்லாம் மாசுபட்டு போயிட்டனால அப்படி அந்த புற்களும் புற்கள் அது இது பண்ணுறது வாய்ப்பில்லை. அப்படி பார்த்தா இன்னைக்கு கிடைக்கிற தரத்தில் அந்த அந்த பால் கூட அந்த தரத்தில் வராது அப்படிங்கிறதா அவங்களுடைய நிலைப்பாடு, அதாவது ஆயுர்வேத மருத்துவர்கள். அப்போது எல்லா பசுக்களுடைய சிறுநீரும் பயன்படுத்தலாமா அப்படின்னா முதல்ல அந்த பசு ஆரோக்கியமாக இருக்கிறதா பார்க்கணும்னு சொல்கிறாங்க. அப்போது பசுவின் நிறத்துக்கு ஏற்ப அந்த சிறுநீரோட குணாதிசயம் மாறுபடும் அப்படிங்கிறதும் ஆயுர்வேதம் சொல்லுது. அப்படின்னால எல்லா பசுக்களுடைய சிறுநீரையும் பயன்படுத்த முடியாது. அப்போ ஆயுர்வேத மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் பசுக்கள் வளர்க்கலாம்ல, வளர்க்குறாங்களா அப்படின்னு கேட்டால் பசுவின் பாலை வைத்து நிறைய மருந்துகளை தயாரித்த காரணத்தால் ஒரு காலத்தில் ஆயுர்வேத மருந்துகள் தயாரிக்கும் கம்பெனிகள் பசுக்களை பராமரிக்கும் கோசாலையும் வச்சிருந்திருக்காங்க. ஆனால் இப்போ நிலைமையை அவ்வளவு உறுதியாக சொல்ல முடியாது. சரி, இப்போது சுத்திகரித்து தான் இந்த பசுவுடைய சிறுநீரை பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. அப்போ பசுவின் சிறுநீரை எப்படி சுத்தம் பண்ணுவாங்க ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போ காலை மாலை நேர நேரங்களில் சேகரிக்கப்பட்ட பசுவின் சிறுநீரில் மட்டும்தான் மருத்துவ குணங்கள் முழுமையாக இருக்கும். அதுவும் முதலில் வரும் சிறுநீரையும் கடைசியாக வரும் சிறுநீரையும் பயன்படுத்தக்கூடாது. காலையிலையும் நைட்டு தூங்க அதை ரெஸ்ட் எடுக்க போகும்போது இருக்கிற சிறுநீரை பயன்படுத்தக்கூடாது. இரண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் வரக்கூடிய சிறுநீரை தான் பயன்படுத்தணும். அப்படி சேகரிக்கப்பட்ட சிறுநீரை எட்டு மடிப்புகளாக மடிக்கப்பட்ட வெள்ளை துணி, எட்டு மடிப்பு, ஏன்னா அந்த ஃபில்ட்ரேஷன் ப அதை அதை வடிகட்டியாக தான் பயன்படுத்தணும். சில நேரங்களில் கால்நடைகளுக்கு நோய் தொற்று ஏற்படுற வாய்ப்பு இருக்கிறனால அந்த சிறுநீரில் பல கட்ட சோ சோதனைகள் நடத்தப்பட்ட பிறகு தான் அது மருத்துவத்துக்கு பயன்பட வேண்டும். உதாரணமாக ஈகோலி அப்படிங்கிற நோய் நோய் தொற்று வந்து எதுவும் இருக்கிறதா அதை பசுவுக்கு வரக்கூடியதாக சொல்கிறாங்க. அது அதுக்கப்புறம் தான் மருந்து தயாரிக்க பயன்படுத்தப்பட வேண்டும். தவிர சேகரிக்கப்பட்ட சிறுநீரில் மருத்துவ குணங்கள் இருக்கிறதா என்பதையும் பரிசோதித்த பிறகே பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது டாக்டர்களுடைய, ஆயுர்வேத டாக்டர்ஸுடைய ஒரு பொதுவான கருத்து. சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆயுர்வேத புத்தகத்தில் இருப்பவற்றை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த ஆயுர்வேத டாக்டர்ஸ்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆக இதில் மருத்துவ குணம் இருக்கிறது அந்த பசுவினுடைய சிறுநீரில். ஆனால் பசுவிடம் மாத்திரமல்ல, எல்லா வகை மிருகங்களும் இப்போ நான் சொன்ன இதில் யானை, குதிரை, எருமை எல்லாத்துலேயுமே இருக்குது. ஆனால் இது சற்று அதிகமாக இருக்கலாம். எல்லாம் கலந்த ஒரு மருத்துவ குணம் கொண்ட இதாக இருக்கனால பசுவை கொஞ்சம் முன்னிலைப்படுத்துகிறாங்க. இதில் அரசியலோ சமயமோ மதமோ, சமயம் மதம் ரெண்டு ஒன்று தான், மத பிரச்சனைகளோ இன வேறுபாடுகளோ இதெல்லாம் இல்லை என்பதுதான் இந்த இந்த ஆய்வுகளோட முடிவு தான் இருக்குது. ஸோ tamilagamtimes நேயர்கள் எப்போதுமே தரவுகளுடன் கூடிய விஷயங்களை பெறுபவர்கள் என்பதால் இதை கூடுதல் கவனம் எடுத்து ஆய்வுகளுக்கு பிறகு இந்த வீடியோ வெளியிட்டிருக்கோம். இந்த பதிவை பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.